வணக்கம். Paraparappu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். துபாய் ஏர் ஷோவில் இந்திய விமானப்படையின் தேஜஸ் விமானத்திற்கு நடந்த சம்பவத்திற்கு பிறகு IAF UAE இணைந்த விசாரணை ஐநூறு மீட்டர் வட்டாரத்தில் கடும் ரகசியமாக மூடப்பட்டுள்ளது. இந்த பகுதி இன்று இந்திய ராணுவ புலனாய்வின் ஹாட் சோன். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போவது IAF உளவுத்துறை பிளஸ் ராணுவ உளவுத்துறை இணைந்த நிழல் புலனாய்வு, HAL IAF மோதல் பிரச்சனை எது, உற்பத்தி bottleneck எவ்வளவு ஆழம், சீன பாகிஸ்தான் மிஸ் இன்ஃபர்மேஷன் தாக்குதல்கள் எப்படி தொடங்கின, Tejas M K one A மீது உலக சந்தைக்கு ஏற்பட்ட அதிர்ச்சி, இந்தியாவின் இருபத்தி ஒன்பது ஸ்குவாட்ரன் பிரச்சனை எவ்வளவு ஆபத்தானது, ஏன் தேஜஸ் உலக நாடுகளுக்கு ஜே எஃப் செவன்டீனுக்கு மாற்றாக மாறுகின்றது, தேஜஸில் சீனாவை பயமுறுத்தும் ஏழு அம்சங்கள், இந்தியா ஐந்து ஆண்டுகளில் முப்பத்தி ஆறு ஸ்குவாட்ரன் சக்திக்கு வருமா? இந்த வீடியோ முழுவதும் கிரைம் த்ரில்லர் இன்டெலிஜென்ஸ் மூட்டில் அமைக்கப்பட்டுள்ளது. ரகசிய கோப்புகள், shadow O P S, misinformation war அனைத்தும் ஒரு இடத்தில். இது ஒரு வீடியோ அல்ல, இது ஒரு கிளாசிஃபைட் பிரீஃபிங். துபாய் ஏர் ஷோவில் இந்திய விமானப்படையின் தேஜஸ் விமானத்திற்கு நடந்த சம்பவத்தின் பின் ஐக்கிய அரபு அமீரகம் இந்திய விமானப்படை IAF உளவுத்துறை இணைந்த விசாரணையின் உள் செயல்முறைகள் மிக தீவிரமாக நடக்கின்றன. சம்பவத்திற்கு பின்னர் இந்தியாவின் சிறப்பு ராணுவ உளவுத்துறை மற்றும் விமான விபத்து விசாரணை பிரிவுகள் உடனடியாக துபாய்க்கு சென்றன. விமான விபத்து விசாரணை பிரிவு என்ன செய்கிறது என்பதில் இப்போது அதிக தகவல் கிடையாது. காரணம், அவர்களது செயல்பாடு மிக மிக நிதானமாகவே நடக்கும். அவர்கள் தடயங்களை முழுமையாக சேகரித்து முடிக்கவே நாட்கள் அல்லது வாரங்கள் எடுக்கும். அதனால் அவர்களை அவர்களது வேலையை பார்க்க விட்டுவிட்டு நாம் IAF உளவுத்துறை மற்றும் இந்திய ராணுவ உளவுத்துறை நடவடிக்கைகளை பார்க்கலாம். இந்தியாவிலிருந்து சென்றுள்ள இந்த குழுவில் உள்ளவர்கள் விமான அபாய கணக்கீடு நிபுணர்கள், பரப்பு பதிவுகள் அதாவது பிளைட் டேட்டா ரெக்கார்ட் நிபுணர்கள், குறுக்கு மின்காந்த தாக்கங்கள் எலக்ட்ரோ குறுக்கு மின்காந்த தாக்கங்கள் electromagnetic interference ஆய்வு குழு, வெளிநாட்டு கைமாற்ற தடம் கண்காணிப்பு நிபுணர்கள், IAF விபத்து மதிப்பாய்வு பிரிவு, HAL பொறியியல் குழு ஆகியோர். ஐக்கிய அரபு அமீரக குடிவரவு துறை பட்டியலில் இருந்து எடுத்த விவரங்கள் இவை. இதில் IAF உளவுத்துறை மற்றும் இந்திய ராணுவ உளவுத்துறையின் பெயர் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் அவர்கள் தம்மை வெளிப்படையாக அடையாளம் காட்டிக் கொள்வதில்லை. அதனால் நாம் குறிப்பிட்ட டிபார்ட்மெண்ட் ஆட்களோடு ஆட்களாக சங்கமம் ஆகியிருப்பார்கள் என்று எடுத்துக் கொள்ளலாம். இதில் நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்க முடியாது. இந்த குழுவின் முதல் செயல் விபத்து நடந்த இடத்தை ஐநூறு மீட்டர் வட்டாரத்தில் சட்ட ரீதியாக மூடுதல். இதற்காக ஐக்கிய அரபு அமீரகம் பாதுகாப்பு அமைப்புகளுடன் இன்றே இணைந்து பணியாற்றுகின்றனர். பறப்பின் கடைசி நொடிகளின் விமான உள்ளீடு தானாக திருத்தும் முயற்சிகள், ஹைட்ராலிக் அழுத்தம் மாற்றம் இவை அனைத்துமே இப்போது த்ரீ டி உருவகப்படுத்தல் முறையில் மீண்டும் உருவாக்கப்படுகின்றது. இந்தியாவில் உருவகப்படுத்தப்பட்ட விசாரணை தொழில்நுட்பம் உலகின் சிறந்த தொழில்நுட்பங்களில் ஒன்று. சீன மற்றும் பாகிஸ்தானிய பிரச்சார குழுக்கள் சரம் சரமாக வெளியிடும் HAL IAF மோதல் நிஜமா? அப்படி ஒரு மோதல் உண்மையில் இருக்கின்றதா? HAL நேரம் தாமதங்கள் பற்றி உள்ளே என்ன சிக்கல்?
H A L மீது I A F விமர்சனம் புதிதல்ல. ஆனால் இது சீன பாகிஸ்தான் குழுக்கள் கூறுவது போல தொழில்நுட்ப குறைபாடு விஷயம் அல்ல. அந்த மோதல் உற்பத்தி சிக்கல் பற்றியது. H A L முக்கிய பிரச்சனை ஒன்றே ஒரு வரிசை உற்பத்தி மையம். உற்பத்தி திறன் வருடத்திற்கு பதினாறு தொடக்கம் பதினெட்டு விமானங்கள் மட்டுமே. ஆனால் இந்திய விமானப்படையின் தேவை முப்பது தொடக்கம் நாற்பது விமானங்கள். H A L supply chain பெரும்பாலும் அரசு துறைகள். அரசு துறைகள் எப்படி செயற்படும் என்று நாங்கள் உங்களுக்கு கூற வேண்டியதில்லை. இந்திய விமானப்படை I A F தளபதி சொன்ன பசியோடு காத்திருக்கும் வாய்கள் என்ற பிரபலமான கூற்று இதை முழுமையாக விளக்கியது. இந்திய விமானப்படைக்கு அவர்களது சொந்த பிரச்சனை இருக்கின்றது. இந்திய விமானப்படை இருபத்தி ஒன்பது ஸ்குவாட்ரன் என்ற அளவுக்கு சுருங்கிவிட்டது. சர்வதேச ராணுவ சூழ்நிலை மாறிக்கொண்டிருக்கும் நேரத்தில் பாகிஸ்தான் போர்க்கால ஆயுதங்கள் செய்து கொண்டிருக்கும் நிலையில் நாற்பத்தி ரெண்டு ஸ்குவாட்ரன் படைப்பிரிவுகள் இருக்க வேண்டிய இடத்தில் இருபத்தி ஒன்பது ஸ்குவாட்ரன் படைப்பிரிவுகள் மட்டுமே இருப்பது மிகப்பெரிய அபாயம். Tejas M K one A வந்தால்தான் இந்த விஷயம் சரியாகும். ஆனால் அதை தயாரித்து கொடுக்க வேண்டிய நிறுவனம் தயாரிப்பு நிறுவனம் H A L. விமானப்படை ஸ்குவாட்ரன் படைப்பிரிவுகளின் எண்ணிக்கை என்பது சாதாரண புள்ளி விவரமாக தோன்றினாலும் ஒரு நாட்டின் விமான பாதுகாப்பின் முதுகெலும்பு அதுவே. இந்தியா நாற்பத்தி ரெண்டு ஸ்குவாட்ரன் செயல்பட வேண்டிய கட்டமைப்பு கொண்ட நாடு. ஆனால் இன்று நிலை இருபத்தி ஒன்பது ஸ்குவாட்ரன் படைப்பிரிவுகள். இதை வெளியே எப்படி எடுத்துக்கொள்வார்கள் என்பது தெரியவில்லை. ஆனால் விமானப்படை தளபதிகள் மட்டத்தில் இது ஒரு ஓயாத தலைவலி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளின் சீன தாக்குதலுக்கு பின்னர் இந்தியா இவ்வளவு குறைந்த எண்ணிக்கைக்கு ஒருபோதும் சரிந்ததில்லை. இதன் இராணுவ பொருள் ஒன்றே. விமான போரில் இந்தியாவுக்கான பாதுகாப்பு இடைவெளி உருவாகி இருக்கின்றது. இந்த இடைவெளியை நிரப்ப யார்? Rafale, Sukhoi thirty, Mirage two thousand இல்லை. இவை அனைத்தும் தங்கள் பணி செய்யும் என்பதை மறுப்பதற்கில்லை. ஆனால் இந்தியாவின் எதிர்கால இருபத்தைந்து ஆண்டுகளுக்கான முதன்மை பொறுப்பு Tejas குடும்பத்தின் மேல்தான் உள்ளது. அதுதான் சரியான லாஜிக். ஏன் Tejas இவ்வளவு முக்கியம் என்றால் அதற்கு நான்கு காரணங்கள். முதலாவது, விமான மேலாண்மையின் உடனடி பதில் விமானம் இது. இலகுரக போர் விமானங்கள் சுமார் மூன்று நிமிடங்களில் பறக்க முடியும். அந்த வேகத்தில் பறக்கக்கூடிய இந்தியாவின் முக்கிய ஆயுதம் Tejas. எதிரி நாடுகளின் கண்காணிப்பு ஆளற்ற விமானங்கள், ஸ்டெல்த் ஆளற்ற விமானங்கள், எல்லை ஊடுருவல் விமானங்கள் இவற்றுக்கு உடனடி பதில் அளிப்பதில் Tejas முக்கிய பங்கு வகிக்கின்றது. இரண்டாவது, குறைந்த பராமரிப்பு பிளஸ் அதிக பறப்பு நேரம். தேஜஸின் பராமரிக்கக்கூடிய காரணி, அதாவது மெயின்டைனபிலிட்டி ஃபேக்டர் உலகின் மிக உயர்ந்தது. Tejas விமானத்தின் டேர்ன் அரவுண்ட் டைம் சுமார் முப்பது தொடக்கம் முப்பத்தைந்து நிமிடம். அதாவது வான் நடவடிக்கைக்கு சென்ற ஒரு Tejas விமானம் எரிபொருள் நிரப்பப்பட்டு ஆயுதங்கள் பொருத்தப்பட்டு சுமார் முப்பது தொடக்கம் முப்பத்தைந்து நிமிடத்தில் மீண்டும் பறக்க முடியும். பயணிகள் விமானம் செவன் த்ரீ செவன் விமானத்தின் டேர்ன் அரவுண்ட் டைம் அதுதான். அது ஒரு போர் விமானத்திற்கு இருப்பது மிக ஆச்சரியம். அதாவது ஒரு மணி நேரத்தில் இரண்டு சோர்ட்டிகள் பறக்க முடியும். இதனால் ஒரு Tejas ஸ்குவாட்ரன் ஒரு பெரிய ஃபைட்டர் பேஸுக்கு சமமாக செயற்படும். மூன்றாவது, எல்லை பகுதிகளில் செயல்படும் திறன். லடாக், அருணாச்சல பிரதேசம், ராஜஸ்தான் பாலைவனம் எங்கும் எளிதாக செயல்படக்கூடிய விதத்தில் உருவாக்கப்பட்ட விமானம் இது. சீன விமானங்கள் உயரமான தளங்கள், அதாவது ஹை ஆல்டிடியூட் ஏர்ஃபீல்டில் செயற்படும் போது ஏற்படும் என்ஜின் த்ரஸ்ட் நன்றாக குறைந்துவிடும். ஆனால் தேஜஸின் எடை சக்தி வீதம், அதாவது பவர் டு வெயிட் ரேஷியோ, இப்படிப்பட்ட தளங்களில் கூட நிலைத்த செயற்பாட்டை தருகின்றது. நான்காவது, உலக நாடுகளுக்கிடையே மாற்று இல்லாத பல் செயற்பாட்டு மல்டிரோல் விமானம் இது. எந்த நாடும் ஒரு விமானத்தை வாங்கும் போது பார்த்து வாங்கும் ஐந்து அடிப்படை அம்சங்கள்: விலை, பராமரிப்பு, ஆயுதமேற்றுதல், பறக்கும் நேரம், அரசியல் அபாயம். Tejas இந்த ஐந்து அம்சங்களிலும் போட்டியின்றி நிற்கின்றது. அதனால் தான் இது அண்டைய பிராந்திய விமான தயாரிப்பாளர்களான சீனா மற்றும் பாகிஸ்தானின் தகவல் போர் தாக்குதல்களுக்கு நிரந்தர இலக்காகிறது. சர்வதேச விமான விற்பனை அரசியலில் Tejas ஒரு சந்தை அபாயமா? நிச்சயமாக. ராணுவ விமான சந்தை சாதாரணமான வர்த்தகம் அல்ல. இதன் சந்தையின் பின்னணி நாடுகள், கூட்டணிகள், பாதுகாப்பு ஒப்பந்தங்கள், தெரிந்து தெரியாத அழுத்தங்கள், தொழில்நுட்ப ஆதிக்கம், உளவு அமைப்புகள். Tejas M K one A சந்தையை அடைந்தால் உலகில் பதினெட்டு நாடுகள் ஜே எஃப் செவன்டீன் வாங்க பிரியத்துடன் பார்த்து கொண்டிருக்கும் நிலை மாறும். அவற்றில் சில Argentina, Ecuador, Philippines, Nigeria, Kenya, Vietnam. இந்த நாடுகளில் சில சீன பாகிஸ்தான் அழுத்தத்தால் ஜே எஃப் செவன்டீன் வாங்க தயங்குகின்றன. ஆனால் Tejas வந்தால் அவர்களுக்கு மிகப்பெரிய மாற்று. சீனாவுக்கு இது கடும் சந்தை பாதிப்பு, பாகிஸ்தானுக்கு இது கடும் பொருளாதார இழப்பு. அதனால் Tejas விமான விபத்து நடந்த நொடியிலேயே அவர்கள் மிஸ் இன்ஃபர்மேஷன் இயக்கங்கள் செயல்பட ஆரம்பித்தது அதிர்ச்சி அல்ல. அதுதான் அவர்களது செயல் திட்டம். Tejas M K one A விமானம் பற்றி இந்தியாவின் எதிரி நாடுகள் உண்மையாக பயப்படுவது எதை பற்றி? இதோ இதுதான். Tejas M K one A வந்தால் IAF கையில் கிடைக்கும் சக்தி A E S A radar, electronic scanning, மேம்பட்ட எதிர்ப்பு மின்காந்த பாதுகாப்பு, வானில் இருந்து வானுக்கு நடுத்தர தூர ஏவுகணை, வானில் இருந்து தரையில் உள்ள இலக்குகள் மீது துல்லிய குண்டுகள், மேம்பட்ட Electronic warfare செயற்கூறு, பராமரிப்பு நேரம் குறைவு, பல விமானங்களுடன் ஒருங்கிணைப்பு. மேலும் முக்கியமான ஒன்று, ஒரு வருடத்தில் முப்பது தொடக்கம் நாற்பது விமானங்கள் வந்துவிடும் H A L மனது வைத்தார். இதுவே சீன பாகிஸ்தான் இரு நாடுகளும் பயப்பட காரணம். ஏனென்றால் இதனால் இந்திய ஐந்து ஆண்டுகளில் மீண்டும் முப்பத்தைந்து தொடக்கம் முப்பத்தி ஆறு ஸ்குவாட்ரன் சக்திக்கு சென்றுவிடும். சீனா இதை அனுமதிக்காது. அதனால் அவர்கள் மிஸ் இன்ஃபர்மேஷன் தாக்குதல்களை அதிகரிக்கின்றனர்.